Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப நாலு கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் மறை எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு ஆறு முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி மார்ச் மாசம் ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், எட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி இதுலயுமே பாருங்க, வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி லக்னமா இருந்தாலும் சரி, கன்னி ராசியா இருந்தாலும் சரி, எப்போதுமே உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, கன்னி ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, இது காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி, கலைக்கு உகந்த ராசிங்கிறாங்க. கன்னி ராசியில பிறந்துட்டா ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை இவர்கிட்ட நிறைய இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்றுமே இளமையான தோற்றம் உள்ள ராசி கன்னி ராசி. இங்க என்ன, புதன் உச்சமா இருக்கார். இந்த ராசியில யார் உச்சமாவாரு? புதன் உச்சமாவாரு. எப்ப இவர்கிட்ட எப்படி இருக்கும்? சுட்டித்தனம் இருக்கும், விளையாட்டு குணங்கள் இருக்கும், சின்ன குழந்தை மாதிரி பேசுவார். கன்னிராசியில பிறந்தா குழந்தை மாதிரி இவருடைய குணங்கள் இருக்கும். புதன்னா என்ன? குழந்தை தான், விளையாட்டு குழந்தை. குரு தான் குழந்தை, விளையாட்டு குழந்தைங்கிறது புதன். அப்ப இவருடைய அந்த விளையாட்டு குணங்கள் இருக்கும், அமைதியான குணம், நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பார், சுறுசுறுப்பா இருப்பார். கன்னிராசியில பிறந்துட்டா அந்த இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. நிறைய ஆயிரம் பகை தாண்டி தான் ஜெயிச்சு வருவாங்க. எதிரி பகை, ஏதாச்சும் ஒரு எதிரி இவனுக்கு வந்துகிட்டே இருப்பார். அந்த எதிரியெல்லாம் தும்சம் பண்ணிட்டு ஜெயிக்கக்கூடிய நபர் கன்னி ராசிங்க. கன்னி லக்னம், கன்னி ராசி. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ராசி. பொதுவாக இந்த ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியா இருக்கும் இந்த ராசி. ஏன்னா இது நிலம் ராசி. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க, ஃபேமிலியை பத்தி. உபய ராசி வேறையா, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி ரெண்டு விதமான குணம் மனசுக்குள்ள இருக்கும். ஆனா காரியத்துல கண் மாதிரி இருப்பார் இவர். காரியத்துல ஒரு விஷயம் நினைச்சிட்டா அந்த காரியத்தை எப்படியாச்சும் நல்லா யோசிச்சு அறிவால ஜெயிக்கக்கூடிய ராசி கன்னி ராசின்னு சொல்லணும். அறிவை பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இவர் பாருங்க, பாக்குறதுக்கு அறுபது வயசு மாதிரி இருக்கும். ஆனா இருக்க பாத்தீங்கன்னா தோற்றம் வந்து முப்பது வயசு மாதிரி தோற்றம் இருக்கும். வயசான மாதிரி இருக்கவே மாட்டார். அதான் குழந்தை மாதிரி குணம் இருக்குமே அவர்கிட்ட. இவர் எதுலையுமே கவரக்கூடிய தன்மை உடையவர் கன்னி ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தமா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதி ஜாதகம் தான். நம்முடைய உடம்புல என்ன ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எப்ப அந்த கர்ம வினைகளோட தாக்கங்கள் இருக்கும், அந்த திசா புத்தி வரும்போது அந்த தாக்கத்தை கொடுப்பார். எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கவே மாட்டார், எந்த கிரகமே கொடுக்காது. அதான் ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுத்தா சூப்பரா இருக்கும். அதெல்லாம் எல்லா வீடியும் என்ன சொல்லி நான் ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா கன்னிராசி என்பது நம்முடைய சேனல் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் இப்ப திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதி கேட்கறாங்க. கண்டிப்பா நான் எழுதி கொடுக்குறேன். உங்களுடைய அட்ரஸ்க்கே நம்ம எழுதி கைப்பட எழுதி கொடுக்குறோம். சில பேர் வாக்கியத்துல இந்த ஜாதகம் எழுதி வச்சிருப்பாங்க. இது திருக்கணித முறைப்படி நம்ம எழுதி கொடுக்குறோம். இது எல்லாமே பொங்காலம்மனுடைய அருள் தான். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே ஒரு குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. எல்லா வீடியோக்கும் சரி, எல்லா வீடியோ டோட்டலா எல்லா வீடியோக்கும் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் பாப்பா. அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பாப்போம். உங்க ராசியிலே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் மகர ராசியில. ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா சூரியன், சனி பகவான், சுக்கிர பகவான் எல்லாமே சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா புதன் பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவான் ஏழாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து கும்பராசிக்கு சஞ்சாரம் செஞ்சிருவார். ஃபர்ஸ்ட் உங்க ராசி அதிபதி எங்க இருக்காரு? ஏழாம் பாவத்துல போய்க்கார். ராகுவோட சேர்ந்து இந்த புதன், ராகு புதன் இணைவு. புதன் நீசமா இருக்கிறார், நீசமா இருக்காரு. இப்ப உங்களுக்கு எது எல்லாமே பாருங்க, கன்னி ராசியில பிறந்துட்டாவே ஒரு வாழ்க்கையில எவ்வளவு ஒரு போட்டி போராட்டத்தை பார்த்திருப்பாங்க. இப்ப இடையில மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. கன்னிக்கு மருத்துவ செலவு வந்துருச்சு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தாய்மாம பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, இன்கம்ல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, இல்ல கணவர்கிட்ட பிரச்சனை, ஒரு சில மன உளைச்சல், ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியல, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. எந்த காரியம் எடுத்தாலுமே சரியாக இல்லை, கொஞ்சம் எல்லாமே தடையை நிறைய பேர் கொடுத்துட்டார். கன்னி ராசிக்கு இப்ப இந்த ஒரு ஒரு மாசமா பாருங்க, கொஞ்சம் ஒரு பலவீனம் தான் என்னை பொறுத்தவரைக்கும். நான் கண்டிப்பா சொல்லுவேன், ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க, மருத்துவ செலவை பார்த்திருப்பாங்க, உடல் ரீதியா தாக்கத்தை நிறைய காட்டியிருக்கும், இல்ல வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், படிப்புல பிரச்சனை வந்திருக்கும், மனைவியில பிரச்சனை வந்திருக்கும். எல்லாத்துக்கும் பாருங்க, பொதுவா கன்னிராசிக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்திருப்பார். இப்ப கவனமாக பயணிக்கக்கூடிய நேரம் தான் கன்னி ராசிக்கு நான் சொல்லுவேன். ஆனாலும் இருந்தாலும் அங்க பாதிப்பு நம்ம இருக்காது. ஏன் இருக்காது? ராகு புதன் இணையுது பாருங்க. புதன் நீசமானாலும் சரி, அங்க ராகு அந்த வேலையை எடுத்து செய்வார். யார் ஜாதகத்துல ராகு புதன் சூப்பரா இருக்கோ இப்ப டாப்பு, இப்ப நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே கன்னி ராசிக்கு ராசி அதிபதி நீசமாயிட்டாரு பாதிப்பு வரும்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல ராகு பகவான் நல்லா இருந்துட்டா யோகங்கள் தேடி வரும் பாருங்க. இப்ப நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார்.
ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? ரேவதி நட்சத்திரம். புதனுடைய சாரத்தில் நிற்கிறார். அந்த வீடு கொடுத்த அதிபதி எங்க இருக்கார்? குரு எட்டாம் பாவத்துல இருக்கார். கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் சொல்லுவாங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க. ஒரு கிரகம் நீசமாயி ஒரு பாவ கிரகத்துல நிற்கும் போது அங்க நல்ல பலனை கொடுக்கணும். அப்ப எடுத்தோடனே என்ன சொல்லுவீங்கன்னா, திருமண பேச்சுகள் முடிஞ்சிரும், திருமணங்கள் கை கூடி வந்துடும். நீங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. காதல் எண்ணத்தை ரொம்ப உண்டு பண்ணிடுவாரு, ஆசையை அதிகமா கொடுத்துருவாரு. அப்ப திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு முடிஞ்சிரும். படிப்பு கல்வி நல்லபடியாக இருக்கும். கல்வியில தடை இல்லை. இந்த நேரம் தாமதம் இல்லாம கொடுக்கறாரு. அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைச்சிரும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்? சூரியன் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புதனோட சேர போறாரு. அப்ப அரசாங்க வேலை கிடைக்க போகுது. உங்க ராசியை சூரியன் பார்க்க போறாரு. அப்ப அரசாங்க தொடர்பு, ஒரு தலைமை பொறுப்பு, வேலை உத்தியோகத்துல ஒரு அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரப்போது கன்னி ராசிக்கு. வேலை உத்தியோகத்துல ஒரு உயர்ந்த பொசிஷனுக்கு போவாங்க. இது கண்டிப்பாக உண்டு. ஒரு வேலையில ஒரு இடத்தை மாத்துவீங்க. ஆல்ரெடி ப்ரெஷரா இருக்கும், பிரச்சனையா இருக்கும் வேலை உத்தியோகத்துல. நீங்க நிறைய கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துருப்பீங்க, இன்னும் ரிசல்ட்டே வந்திருக்காது. உங்களுக்கு வேலைக்காண்டி நிறைய இடத்துல அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க. எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லாம தாமதப்படுத்திக்கிட்டே போகும். இன்னைக்கு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இப்ப வரக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கூடாது. தசாபதி ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப கண்டிப்பா எல்லாமே கிடைச்சிரும். வேலை உத்தியோகம் நல்லபடியா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தொழில்ஸ்தான அதிபதி யாரு? புதன் நீசமகர். தொழில்ல கொஞ்சம் இப்ப கவனம் தேவை. மாமனார் மாமியார் உடல், தொழில் இது எல்லாமே கொஞ்சம் மந்தப்படுத்தும் ஒரு சில பேருக்கு. ஏன்னா கேது இருந்தா உங்களுக்கு நிறைய குழப்பத்தை இப்ப கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால இந்த தொழில கொஞ்சம் கவனிச்சு பழிப்பது பயணிப்பது நல்லது. இந்த ஒரு மாதம் மட்டும், மார்ச் மாதம் மட்டும். மற்றபடி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். உடல் பிரச்சனை கொஞ்சம் இருக்கும், ஆனா பெருசா பாதிக்காது. லக்னாதிபதி நல்லா இருந்தா உடம்பு பிரச்சனை பெருசா வராது. கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, அது மட்டும் இல்லாம இந்த எழுத்துக்கணித சம்பந்தப்பட்ட பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுத்துருவார். மெயினா பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெண்களுக்கு வருது. என்னை பொறுத்தவரை தடைகளை சொல்ல மாட்டேன். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அது வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்லை படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே பெண்களுக்கு என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. வீடு, இடம், பூமி வாங்குறவங்க தைரியமா வாங்குங்க. அதுல ஒரு இஷ்யூ இருக்கு பாருங்க, டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கு பாருங்க, அந்த பிரச்சனை இருக்காது இனிமே. இடத்துல, பூமியில, வீட்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குற யோகம் எல்லாமே உங்களுக்கு வருது. இந்த காலகட்டம் சிறப்பாக அமைகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அந்த அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். சாப்பாடு சாப்பிட்ற செரிமான பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க இந்த நேரம் மட்டும். கன்னி ராசிக்கு விஷ பொருட்கள் இதெல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தா இது எல்லாமே இந்த டைம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்க போறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு சிறப்பா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு உங்களுக்கு. ஏன் சுக்கிர பகவான் எங்க இருக்காரு உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் வந்து ஆறாம் பாவத்தில் இருக்காரு. அப்ப சுக்கிரன் பொதுவாக ஆறாம் பாவம் இருந்தா அது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப கண்டிப்பாக அந்த யோகத்தை அமைச்சு கொடுக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க கொஞ்சம் தைரிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க ஒரு தைரியமான சிந்தனை இருக்கும். உத்திரத்துல பிறந்துட்டாவே நிறைய தன்மானத்தை பார்ப்பாங்க. நாலு பேரை மதிச்சாதான் இவங்க மற்றவங்க மதிக்கிற குணம் இருக்கும். ஒரு நிர்வாக பொறுப்பு இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நெருப்பு மாதிரி இவங்களுடைய குணங்கள் இருக்கும் பாருங்க. நீங்க மதிச்சாதான், இவரை மதிச்சாதான் இவங்க மற்றவங்களை மதிப்பாங்க. அந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. கடுமையான உழைப்பாளிகள். பிறந்த இடத்த விட வெளியில வெளியூர் இதெல்லாம் நிறைய பயணிக்கக்கூடிய நபர்கள் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரிதான். அப்போ ஒரு சிந்தனையாற்றல் நல்லா ஒரு செழிப்பான ஒரு குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இவங்களுக்கு பாருங்க, உடைய நட்சத்திர அதிபதியானவர் ஆறாம் பாவத்துல போயிருக்காரு. ஆறுல இருந்தா என்ன பண்ணிருப்பார்? உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய், எதிரி, பகை, கடன், வேலை, உத்தியோகம், வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சில சில தடையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். கண்டிப்பா கொடுத்துருக்கணும், கொடுத்திருப்பார் ஒரு சில பேருக்கு. இப்ப எல்லாமே பாருங்க, மார்ச் பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
மார்ச் பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க. கொஞ்சம் இருந்தாலும் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து பழகுங்க. ஜாமீன் போறதை தவிர்ப்போம், தவிர்க்கிறது நல்லது. திருமணத்துல கொஞ்சம் கவனம் தேவை. சூரியன் ஏழாம் பாத்து போகும்போது ராகுவோட இணையும் போது ஐயா கவனமாக பண்ணிக்கிறது நல்லா இருக்கும். ஆனா திருமண சந்தோஷம் அனுகூலமா வரும். திருமண பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். தொழில் நல்லபடியா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி உண்டு. வேலை உத்தியோகம் உயர் பதவி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா அமையும். அரசாங்க எக்ஸாம் எழுதவும் தைரியமா எழுதிருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் நான் சொல்லலாம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. மார்ச் பதினாலு அப்புறம் அரச அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்விகள் நல்லா அனுகூலமா இருக்கும். பெண்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். பெண்களுக்கு நிறைய ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். இதெல்லாம் எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். அதாவது இந்த கன்னி ராசிக்கு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க கற்பனை நிறைய இருக்கும் பாருங்க. இவங்க எப்போதுமே கற்பனை கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆசை லைஃப்ல நிறைய இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய மன மனசுக்குள்ள ஆசை கோட்டை கட்டி வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க ஆசைகள் என்ன அனைத்துமே பாருங்க இனிமே எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. உங்க மனசுல என்ன ஆசை வச்சிருக்காலும் அது எல்லாமே அனுகூலமா அமையும். லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடையுமே கிடையாது. நல்லா பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு வருமானத்தை குறைய இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். உடல்ல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்க போறார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் அனுகூலத்தை கொடுத்துருவார். நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே சிறப்பாக அமையிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அஸ்தனத்தை பிறந்தவங்களுக்கு நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருங்க. ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாமே எதிர்காலம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அந்த அஸ்தத்துக்கு மட்டும் வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சித்திரை நட்சத்திரம். இது ஒரு தைரியமான நட்சத்திரம். நட்சத்திரம் பிறந்தா ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுலயுமே ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இது அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் வர்றாரா? அப்ப விடாமுயற்சி, இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அதிக அலைச்சல் இருக்கும். அதிகம் ஒரு மனக்குழப்பம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. உங்கள்கிட்ட இவங்ககிட்ட ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த காரியத்தை கொடுத்தா இவங்களுக்கு வேகமா போய் பண்ணணும், அதான் இவங்களுடைய சிந்தனை எல்லாம் இருக்கும். ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ரொம்ப ரொம்ப அதிகமா உண்டு.
உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்தை விரயம் பண்ணார். வேலை உத்தியோகத்துல ஒரு சில பிரஷர் பிரச்சனைகள், மனைவிட்ட பிரச்சனைகள், குழந்தைகள் பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு செலவுகள், விரய செலவுகள் அதிகமாக கொடுத்தார். உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள், பயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதய சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், வண்டி வாகனத்துல விரைய செலவுகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இருந்துச்சு. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை இதுக்கு முன்னாடி. இனிமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் பார்த்தா இனிமே எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக அமையுது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி சிறப்பா அமையணும். உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல இருக்காரு. அப்ப உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு அந்த ஆசை எல்லாமே அற்புதமா நடக்க போகுது. திருமணம், காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இதெல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். படிப்பு கல்வியில தடையே கொடுக்க மாட்டார். நிறைய பேருக்கு நான் பொதுவா சொல்றேன், சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு காவல் யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி இருக்குது. அது இல்லாம எந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்த்தாலும் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த இன்ஜினியர், நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, கட்டிட சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா கொண்டு போவாரு. இந்த துறையில வேலை பார்க்குற அனைவருக்குமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. ஒரு எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமைச்சு கொடுக்குறார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏதாச்சும் ஒரு மன வருத்தம் வந்து இனிமே மன வருத்தம் இருக்காது. வேலையில ஒரு இடமாற்றம் நீங்க பண்ண போறீங்க, சிறு இடமாற்றம் பண்ணிருப்பீங்க. இனிமே பண்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தொழில் சார்ந்த விஷயம் நல்லபடியா அமையும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. அதுவும் இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. இருந்தாலும் தொழில் பண்ணது கொஞ்சம் கவனமா பண்ணணும். பத்தாம் வீட்டு கொஞ்சம் நீசமா இருக்காரு, அதனால கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிறது நல்லது. ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்தரணும். நிறைய பேர் இந்த சித்திரத்தில் பிறந்தவங்க ஜாமீன் போறதை தவிர்த்துருங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்னா கொஞ்சம் இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி கொஞ்சம் கவனமாக பழகுறது நல்லது. திருமண விஷயத்தை பேசுறது கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்தா எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு நிறைய வெற்றிகள் தேடி வருது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. நம்ம எதிர்காலம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா கன்னிராசியை பொதுவா சொல்றேன், எல்லாருக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு பாத்துக்கோங்க. பெண்களுக்கு தைரிய வீரியம் எல்லாமே வெற்றி எல்லாமே சிறப்பா அமையறதுக்கு நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி இனிமே சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. அப்ப வெற்றியை நோக்கி போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இந்த காலம் வீடு, இடம், பூமி இதெல்லாமே வாங்கிக்கலாம். இடம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, பூமி சம்பந்தமா வாங்குறவங்க தைரியமா வாங்கிக்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை சிறப்பாக அமைச்சு கொடுத்துறாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.